மானாமதுரை.
ஆறுமுகம் வீடு. ஆ, வேற யார் வீடு? அதே மாதிரி தான் பஜனை நல்லா இருக்கும். சும்மா இருங்க. ஏத்தமாவா இறக்குமாமா? நீங்களே பாருங்க.
எங்கே உடையவங்க? ஆமாம், இந்த பூவை முதல்ல ரெடி பண்ணு மணி, அப்புறம் அதை பார்க்கலாம். சரி,
எலுமிச்சம்பழம் தருவா வைங்க.
வீடு சாமி
மாமா அறுபது இருக்கு மாமா, போதுமா மாமா?
ரெண்டு கொடுங்க. அதை வந்துருச்சா? ஒரு மூட்டை எடுங்க, எல்லாத்தையும் எடுங்க.
அப்புறம் குச்சியை கொண்டு போய் போட்டுறவா?
பாருங்க பாருங்க ஐயா, அந்த இந்த சாமி காம்பை தனியாக போடலாம், அள்ளிக்கலாம்.
ஆமா,
எலுமிச்சம்பழத்தை எடுத்துருங்க.
அங்கேயே போடு, ஒரே இடத்துல போடு.
அன்னைக்கு ஊத்துனதான சாமி. கொத்தி கொண்டு வந்திருக்கிறாரு.
கொத்தி கொண்டு வந்திருக்காரு.
வைங்க, இங்க வாங்க.
கண்டிப்பா நான் வச்சிருக்கேன், அதை கேளுங்க.
வச்சுட்டு அப்படியே போடுங்க. மடக்கிக்கங்க சாக்க.
சாக்கு அப்படி மடக்கி சாமி.
சாக்க நல்லா மடக்கிக்கங்க. சாமி, இதான் நிக்கிறாருல.
அழைக்கட்டுமா சாமி, அழைக்கட்டுமா?
ம், மணி அடுத்து பாட ஆரம்பிச்சு.
உடைங்க வாங்க. சாமி சரணம் ஐயப்ப சரணம் ஐயப்போ சாமி மாறே ஐயப்ப மாறே கட்டும் கட்டு சாமியே
சாமி சரணம். சாமியே. ஐயப்ப மாறே. சாமி மாறே. சபரிமலை.
ஐயப்போ தானே.
ஐயப்போ சாமியே.
சபரிமலைக்கு சபரிமலைக்கு மோட்சம் கிட்டும் ஐயப்போ சாமி சரணம்.
இருமுடி கட்டு சாமியை கண்டால் சாமியே ஐயப்ப சரணம்.
கணபதி பகவானே, காந்தமல ஜோதியே, ஹரிஹர சுதனே, அச்சன்கோவில் அரசே, ஆரியங்காவு ஐயாவே, இன்தமிழ் சுவையே, இச்சை தவிர்ப்பவனே, ஈசனின் திருமகனே, ஈடிலா தெய்வமே, உலகாலும் காவலனே.
சரணமையப்பா. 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 சாமி சாமி சரணம். ஆச்சாரம் வரக்கூடாது. சாமி சரணம், சாமி சரணம். பகவான் ஐயப்பன் மலை போயிட்டு வர்றீங்க, ஆச்சாரம் வரக்கூடாது.
எப்பா பிள்ளை கிளம்புது, பிள்ளை சபரிமலை கிளம்புது, கூட துணைக்கு வரணும்.
சாமி சரணம், சாமி சரணம். சாமியே ஐயப்போ சாமி சரணம்.
சாமி ஐயப்பா சரணம். ஐயப்பா ஐயப்பா ஐயப்போ சாமியே ஐயப்பா சரணம்.
பந்தள ராஜா சாமியே ஐயப்போ சாமி சரணம். ஐயப்ப சரணம்.
சாமி சரணம்.
பகவான் சரணம். குலதெய்வத்தை நினைச்சுக்கோங்க. காசு முடிச்சு போட்டீங்களா? சாமி ஐயப்பா சரணம் அப்பா அப்பா சாமியே சாமியே
ஐயப்பா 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 சரணமையப்பா. சரணமையப்பா.
சாமியே திருப்புங்க.
சரணமையப்பா.
சாமியே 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 ஐயப்போ சாமி மாறே ஐயப்ப மாறே கட்டும் கட்டு இருமுடி கட்டு யாரை காண தேங்காய் தேங்காய் சாமி ஐயப்பா சரணமப்பா சாமி சாமி சாமியே ஐயப்போ சாமி மாறே ஐயப்ப மாறே
சரணமையப்பா. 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 ஐயப்போ சாமியே ஐயப்ப மாறே சாமி மாறே சபரிமலைக்கு சபரிமலைக்கு சாமியை காண படிக்காய் படிக்காய் படிக்காய். ஐயப்பா ஐயப்பா ஐயப்போ சாமியே ஐயப்ப மாறே சாமி மாறே. கட்டு இருமுடி கட்டு
வா.
சபரிமலைக்கு சாமியை காண மோட்சம் கிட்டும்.
யாரை காண சாமியை கண்டால் இருமுடி கட்டு
மலைக்கு சபரிமலைக்கு ஐயப்பா
அப்பா சாமியே ஐயப்போ கட்டம் கட்டு
ஐயப்போ சாமியே
சபரிமலைக்கு சபரிமலைக்கு சாமியே ஐயப்பா ஐயப்பா
இருமுடி கட்டு சாமி ஐயப்பா சரணமப்பா சாமியே
ஐயப்பா
ஐயப்பா. போயிட்டே இரு.
எப்பவுமே கை மேல இருக்கணும். சாமி ஐயப்பா
போயிட்டே இரு.
ஐயப்பா.
போயிட்டே இரு, கோயிலுக்கு போயிட்டே இரு.
சரணமப்பா சாமியே.
ஐயப்போ.
சரி, அவனுக்குள்ள கூட்டிகிட்டு போங்க. சாமி உள்ள அழைச்சிட்டு போங்க.
பூசாரி இல்லை.
சுவாமியே சுவாமியே
ஆமாம், இங்கே என்ன சாமி பூசாரி இல்லை.
சாமி சரணம் சுவாமியே சுவாமியே சுவாமி சரணம் சாமி சரணம் ஐயப்போ ஐயப்போ சுவாமியப்பா சரணமப்பா தாகமப்பா வரணுமப்பா வரணுமப்பா சுவாமியே சுவாமியே சுவாமி சரணம் சுவாமி சரணம் சுவாமி சரணம் சுவாமியே சுவாமியே சுவாமி சரணம் ஐயப்ப சரணம் சுவாமி சரணம் சுவாமியே சுவாமியே ஐயப்போ.
ஐயப்ப சரணம். ஐயப்போ ஐயப்போ ஐயப்ப சரணம். ஐயப்ப சரணம். சாமியே சுவாமியே ஐயப்பா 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 ஐயப்போ ஐயப்போ ஐயப்ப சரணம். ஐயப்ப சரணம். ஐயப்போ ஐயப்போ ஐயப்ப சரணம். சாமி ஐயப்ப சரணம். ஐயப்போ ஐயப்போ சாமியே.
இருங்க இருங்க, எல்லாரும் வரட்டும் சாமி, எல்லாரும் வரட்டும் இருங்க. அரேங்கா வயனே, புடை பாலகனே, திருமேனி தர்ம சாஸ்தாவே, காளை கட்டு நிலையமே, அருதா நதியே, அருதாமலை ஏற்றமே, அருதாமலை இறக்கமே, முத்தியாடே, பெரியான வட்டமே, சிறியான வட்டமே, பம்பையின் புண்ணியமே, மாநதி தீர்த்தமே, திருவேணி சங்கமமே. ஹரி ஓம் சாமியே, ஹரி ஓம் சாமியே, ஹரி ஓம் சாமியே, ஹரி ஓம் சாமியே, பகவானின் சன்னதியே, ஓம் கருத்த சாமியே, ஹரி ஓம் சாமியே, அபிஷேக பிரியனே, நம்முடைய பிரியனே, ஐயப்ப சரணம், பகவான் சரணம். யாரை காண சாமியை கண்டால் பகவதி சரணம், பகவான் சரணம். சாமியே ஐயப்போ, ஐயப்போ, சாமி ஐயப்பா, ஐயப்பா, சரணமப்பா, ஐயப்பா, சாமியே ஐயப்போ, ஐயப்போ, சாமியே, வந்தோமப்பா, ஐயப்பா, காக்கணுமப்பா, ஐயப்பா, ரசிக்கணுமப்பா, ஐயப்பா, ஏழையப்பா, ஐயப்பா, சாந்த சரூபா, ஐயப்பா.
சிட்டி அளவுக்கு அதில் எடுத்துட்டோம். அதில் ஒரு கொஞ்சம் அசையாது. பூரா பாக்கியராஜ் ஐடியா அதே.
நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி
ஆரம்பசாமி வாங்க, கிட்ட வாங்க.
உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய்
ரெண்டரையா? பன்னெண்டரை பன்னெண்டரை தானே இருக்கு, ஒரு மணி தான் ஆகுது.
சாமி கட்டை கட்டுங்க, துண்டை கட்டுங்க, கட்டுங்க வாங்க.
வருவாய் அருள்வாய் குகனே. ஓம் சாமியே, ஓம் கன்னிமுல கணபதியே, ஓம் சுவாமியே, ஓம் அச்சன்கோயில் அரசே, ஓம் மதுவேட்டு பிரியனே, ஓம் அப்பாச்சி மேடே, ஓம் ஹரிஹர சுதனே, ஓம் அலங்கார பிரியனே, ஓம் அழுதா நதியே, ஓம் அழுதை மலையே ஏற்றமே, ஓம் ஆறுமுகன் அசோதரனே, ஓம் ஊழ்வினை அழிப்பவனே, ஓம் எங்கள் குல தெய்வமே, ஓம் ஐந்து மலை
சரணம் ஐயப்பா. சத்தமா சொல்லுங்க சாமி, சத்தமா சொல்லுங்க சாமி, அப்பதான் பாடுவாங்க. சவுண்டா சொல்லுங்க சாமி.
சாமி விநாயகர் காய், விக்னேஸ்வரனுடைய காய்.
அதிபதியே, ஓம் ஐயப்பா தெய்வமே, ஓம் ஒப்பில்லா திருமேனியே, ஓம் ஒளிரும் திருவிளக்கே, ஓம் ஓங்கார பரம்பொருளே, ஓம் ஓதும் மறைபொருளே, ஓம் குளத்துப்புழை பாலகனே, ஓம் சகலகலை வல்லவனே, ஓம் சக்தி பூஜை கொண்டவனே, ஓம் சபரிக்கு அருள் செய்தவனே, ஓம் சபரி பீடமே.
சாமி ஐயப்பன் காய்.
ஓம் திருமேனி தங்கமே, ஓம் தீராத நோய் தீர்ப்பவனே, ஓம் துளசிமணி மார்பனே, ஓம் நிறைவுள்ளம் தருபவனே, ஓம் நீலிமலை ஏற்றமே, விளக்கே, ஓம் பம்பையில் பிறந்தவனே, ஓம் புலிப்பாலை கொணர்ந்தவனே, பெரிய பெரியானை வட்டமே, பொன்னம்பலத்து வாசனே, ஓம் மகர ஜோதியே, ஓம் மணிகண்ட பொருளே,
மூல கணபதி பகவானே, அச்சன்கோவில் அரசே, எங்கள் குல தெய்வமே, அவரின் தோழரே, புலி வாகனனே, மலை இறக்கமே, ஓம் இஞ்சிப்பார கோட்டையே, ஓம் முடும்பார கோட்டையே, ஓம் பெரியான வட்டமே, ஓம் ஓம் சாமியே, குருநாதரே, சபரிநாதரே, காந்தமல ஜோதியே, கற்பூர ஜோதியே, ஓம் சுவாமியே, சுவாமியே, சுவாமியே.
வில்லாதி வீரனே,
வீரமணி கண்டனே,
வீரமணி கண்டனே,
வில்லாதி வீரனே, சரணமையப்பா, சாமியப்பா, சரணமப்பா, அவரணமப்பா, வந்தோமப்பா, காக்கணுமப்பா, ரசிக்கணுமப்பா, ஏழையப்பா, ஐயப்போ, சாமி மாறு, ஐயப்ப மாறு, சாமி சரணம், பகவான் சரணம், பகவதி சரணம்.
சாமியே
முடிக்கட்டு யாரை காண, யாரை காண, சாமியை கண்டால் எப்பா கேட்டம், சாமியே ஐயப்போ, சாமி மாறு, ஐயப்ப மாறு, சாமி சரணம், ஐயப்ப சரணம், சாமியே ஐயப்போ, சாமி மாறு, ஐயப்பன் மாறு, சாமி அப்பா, சரணமப்பா, வரணுமப்பா, சாமியே ஐயப்போ, சாமி மாறு, ஐயப்ப மாறு, சாமி சரணம், ஐயப்ப சரணம், பகவான் சரணம், பகவதி சரணம், சாமியே ஐயப்போ, சாமி மாறு, ஐயப்ப மாறு, சாமி அப்பா, சரணமப்பா, அவரணமப்பா, வந்தோமப்பா, கட்டும் கட்டு, கட்டும் கட்டு, இருமுடி கட்டு, சாமியே ஐயப்போ, சாமி மாறு, ஐயப்ப மாறு, சாமி சரணம், ஐயப்ப சரணம், பகவான் சரணம், பகவதி சரணம், சாமியே சாமி சாமி மாறு, ஐயப்ப மாறு.
சாமி மறைந்தவருக்கு முடி.
ஐயப்ப மாறே, சாமி சரணம்.
ஐயப்ப சரணம்.
சாமி மாறே, ஐயப்ப மாறே. சரண கோஷம் பண்ணிதான் ஐயப்பன் எல்லாரும் அப்பதான் எல்லா சாமியும் வருவாங்க. சவுண்டா பாடானா வெளியில கேட்கணும், அந்த ஐயப்பன் கோயில் கேட்கணும். இங்க பாடுற பாட்டு அந்த ஐயப்பன் கோயில் கேட்கணும்.
இல்லையா?
சாமி அந்த ஐயப்பன் கோயில் கேட்கணும். சாமி பம்பாவாசா தேவன் சரணம், தேவி சரணம், சாமியே சாமி அப்பா,
ஐயப்பா ஐயப்பா.
ஐயப்பா சரணமப்பா, வந்தோமப்பா, காக்கணுமப்பா.
சாமி இந்த காசை முத கீழே வை.
சுவாமியே சரணமையப்பா, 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 சரணமையப்பா.
நல்லபடியா சாமியை கும்பிட்டுட்டு பொறுமையா கையில இப்படி எடுத்து வைக்க பாருங்க. சுடுதா ரொம்ப
பாதி ஊத்துங்க சாமி.
கொஞ்சம்
சாமியே ஐயோ கட்டும் கட்டு இருமுடி கட்டு யாரை காண
வெத்தலை பெருமையாக வைங்க. மேலே தள்ளி வை. அது நல்லா
ஐயப்போ சாமி மாறே, ஐயப்போ கட்டும் கட்டு சாமி மாறே, ஐயப்ப மாறே, சாமியே ஐயப்போ.
லேசா வச்சா போதும். லேசா வச்சா அங்கே வைங்க, நெத்தியில வைங்க, நெத்தியில வைங்க ஐயப்பா.
இந்த நெத்தியில நெத்தியில இங்க அதை எடுத்துங்க நெத்தியில. சாமி அப்பா சரணமப்பா, வரணும் அப்பா,
அவ்வளோதான் ஐயப்பா.
இதுக்கு மேல வச்சலை.
வரணும் அப்பா, சாமியே ஐயப்போ சாமி மாறே, ஐயப்ப மாறே, சரணமப்பா, வரணும் அப்பா, வந்தோம் அப்பா, சாமியே சாமியே சாமியே.
இதானே பையே, இந்த எடுத்து போடு. அதே அதே
மூணு தடவை சாமி அப்பா சரணமப்பா, சரணம் பகவதி சரணம், சாமியே சாமியே ஐயப்ப சரணம், பகவான் சரணம், பகவதி சரணம், சாமியப்பா சரணமப்பா. அவங்க வீட்டில் ஒரு சாமியெல்லாம் முதல் போடணும். சாமி மாறே, ஐயப்ப மாறே, சாமியே ஐயரசுதன் ஆனந்த சித்தன் ஐயனேப்பா சுவாமியே வந்தோமப்பா சாமியே ஐயப்போ சாமி மாறே, ஐயப்ப மாறே, சாமி சரணம் சரணம் பகவதி சரணம், சாமியே ஐயப்போ ஐயப்ப திந்த கத்தியும்
சாமி தோம் தோம் வில்லாளி வீரனே சாமியே கல்லும் முள்ளும் சாமியே கல்லும் முள்ளும் சாமியே
வீரமணி கண்டடி ஐயப்போ காலுக்கு மெத்தை ஐயப்போ காலுக்கு மெத்தை ஐயப்போ
எந்திரிச்சுட்டே வர சாமியை சாமியை காமிங்க.
ஐயப்பா சாமியே சாமி
சாமியே ஐயப்போ
இருமுடிக்கு காமிங்க.
சரணம்
ஐயப்போ
வண்டி போடுங்க.
சாமி சரணம்.
ஐயப்ப சாமியை பார்த்து வண்டி போடுங்க.
யாரை காண யாரை காண கல்லும் முள்ளும் கல்லும் முள்ளும்
அப்படி பாருங்க. சாமியை காண சாமியை பார்த்து
காலுக்கு மெத்தை.
சாமியே
ஐயப்போ.
காலை எப்படி போடணும்?
ஐயப்பா
சாமியே.
எப்படி?
சரணமையப்பா.
வரணும் அப்பா சாமியே ஐயப்போ யாரை காண சாமியை கண்டால் சாமியே ஐயப்போ சாமி மாறே ஐயப்ப மாறே சாமி அப்பா சரணம் அப்பா சாமியே ஐயப்போ சாமி சரணம்
ஐயப்பா. ஐயப்போ. சாமியே. சாமியை காண. மோட்சம் கிட்டும். ஐயப்போ. சாமியே. ஐயப்ப மாறே. சாமி மாறே. ஐயப்பா. ஐயப்பா. ஐயப்போ. ஐயப்போ.
ஐயப்ப சரணம்.
ஐயப்ப சரணம் பகவான் சரணம் பகவதி சரணம் சாமியே ஐயப்போ சாமி மாறே
சாமி சரணம். பகவதி சரணம். பகவான் சரணம். ஐயப்போ. சுவாமியே. ஐயப்ப மாறே.
சாமி சரணம். வாங்க சாமி, கூட ஒருத்தர் வர்றாங்கல்ல. சாமியே யார் வர்றாங்கல்ல?
ஐயப்பா.
சாமி சரணம் ஐயப்ப சரணம்.
ஐயப்ப சரணம்.
சாமி சரணம்.
வாங்க.
சாமி சரணம்.
சுத்தி வாங்க.
சாமி சரணம்.
ஐயப்ப சரணம்.
சாமியே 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 சாமியே.
ஐயப்போ. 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 ஐயப்போ.
சாமி மாறே ஐயப்ப மாறே பகவதி சரணம்.
ஐயப்போ. ஐயப்போ.
சாமியே ஐயப்போ.
ஐயப்போ.
சாமி மாறே ஐயப்ப மாறே சாமி ஐயப்பா
ஐயப்ப மாறே.
ஐயப்பா.
அப்பா சாமியே ஐயப்போ.
ஐயப்பா. ஐயப்போ. சாமியே.
சாமியே. சாமி சரணம், சாமி சரணம்.
ஐயப்பா.
சாமியே சாமியே சாமியே
சரணமையப்பா. சரணமையப்பா.
ஐயப்பா.
ஐயப்போ.
ஐயப்பா.
சாமி சரணம் ஐயப்ப சரணம் பகவான் சரணம் சாமியே ஐயப்போ.
ஐயப்ப சரணம். சாமி சரணம். பகவதி சரணம். ஐயப்போ. சாமியே.
சாமியே சாமியே.
சரணமையப்பா. சரணமையப்பா.
சாமி பிரியரே.
சரணமையப்பா.
இங்க பாத்துட்டு நிக்கிறீங்க.
துர்காயை நம. ஓம் ஸ்ரீ துர்காயை நம. ஓம் ஸ்ரீ துர்காயை நம.
மேல
ஓம் ஸ்ரீ துர்காயை நம. ஓம் ஸ்ரீ துர்காயை நம. ஓம் ஸ்ரீ துர்காயை நம. ஓம் ஸ்ரீ துர்காயை நம.
नमः। ॐ अङ्गारकाय नमः। केतवे नमः। ॐ बृहस्पतये नमः।
ஐயா காலைல
शुक्राय नमः।
சொல்லு ஐயா.
ॐ केतवे नमः।
சாயங்காலம் தங்கச்சி அங்கே. ஹாய்.
मङ्गलाय बुधाय च
என்ன பார்த்தா குழம்பு ஊத்துவா?
கொஞ்சோண்டு கொஞ்சோண்டு கொஞ்சோண்டு.
அதெல்லாம் கிடையாது, கொஞ்சோண்டு. மோர் எப்ப நேரத்துல?
சாமியே சத்தமா சொல்லுங்க. சாமியே சாமியே அன்னதான பிரபுவே அபிஷேக பிரியனே சாமியே ஐயப்போ வரணுமப்பா வந்தோமப்பா சாமி மாறே ஐயப்ப மாறே சாமி சரணம் ஐயப்ப சரணம் வந்தோமப்பா காக்கணுமப்பா ரசிக்கணுமப்பா ஏழையப்பா என் குருநாதா குருவின் குருவே சாமியே ஐயப்போ சாமி மாறே ஐயப்பன் மாறே சரணம் தேவி சரணம் சாமியே ஐயப்போ சாமி மாறே ஐயப்ப மாறே கட்டம் கட்டு இருமுடி கட்டு யாரை காண யாரை காண சாமியே ஐயப்போ சாமியே ஐயப்போ சாமி மாறே ஐயப்ப மாறே கட்டம் கட்டு இருமுடி கட்டு யாரை காண சாமி ரெண்டு கையிலையும் போடு. சாமி அப்பா சரணம் அப்பா வரணும் அப்பா சாமியே ஐயப்போ சாமி மாறே ஐயப்ப மாறே சாமி சரணம். சாமி அப்பா சரணம் அப்பா வரணும் அப்பா சாமியே ஐயப்போ சாமி சரணம் ஐயப்ப சரணம் ஐயப்போ கட்டம் கட்டு கட்டம் கட்டு இருமுடி கட்டு சரணம் ஐயப்ப சரணம் ஐயப்பா சரணம் அப்பா ஐயப்போ சாமி சரணம் ஐயப்ப சரணம் சாமி சரணம் சாமியே சாமியே இருமுடி பிரியனே சரணமையப்பா. சாமியே ஐயப்போ சாமி சரணம், ஐயப்ப சரணம், சாமி அப்பா, சாமி சரணம்.